ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஏணிப்படிகளில் மாந்தர்கள் சிவன் சார் இதை பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். என்னென்னா, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது நேற்றுக்கு. அப்போது போயிட்டு வரும்போது இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி ராம் நகர் நினைக்கிறேன், அது நான் அதை அட்ரஸ் தரேன் நான். அங்கே வந்து ஒரு சிவன் சாருக்கு ஒரு கோவில் கட்டுறா, the first of this அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது நியூஸு. பிப்ரவரி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அங்கே சிவராமன், மிஸ்டர் சிவராமன் அப்படிங்கிறவர் சொன்னார். அங்கே அந்த சிவன் சாருடைய சிலையை வந்து எப்படி பண்ணாங்கிற ஒரு வீடியோவும் மிராக்கிள் what it happened அப்படிங்கிறதுக்கும் ஒரு வீடியோ இது பண்ணியிருக்கா. அதையும் நான் இதோட சேர்த்து அனுப்புகிறேன் நான். பாருங்கோ, எல்லாருக்கும் எல்லாரும் வந்து அந்த கும்பாபிஷேகத்தை அனுபவத்தை நம்ம எல்லாரும் நேரில் போய் பார்க்கணுன்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. பிப்ரவரி ரெண்டு. நான் அப்புறம் in due course of time மறுபடியும் ஒரு தடவை ரிமைண்டர் கொடுக்குறேன் நான். சரி, இன்றைக்கி அந்த சிவன் சாரோட இதுலேருந்து ஏணிப்படிகளில் மாந்தர்கள் அப்படிங்கிற ஒரு இதில் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துன்னு வந்திருக்கோம் நிறையா அவருடைய சிவன் சாரோட இதில் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அவர் வந்து எப்படி நம்ம படிப்படியாக ஏணியில் ஏறுற மாதிரி நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டேன்னு பாப்பி, பாமரன், விவேகி, சாது, சிறந்த விவேகி, தெய்வீக விவேகி, தெய்வ சாது, மகான், துறவி அப்படின்னு நம்ம படிப்படியாக ஏறிண்டு போகணுன்றத சொல்கிறாரோ. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் அந்த டோரில், அந்த கும்பாபிஷேகம் பண்ண போறிய அந்த சிவன் சாருடைய கோவிலில் என்ட்ரன்ஸ் துவாரில் வந்து டோரில் வந்து பதிச்சிருக்கா இந்த பாப்பி பாமரன் அப்படிங்கிற வேர்ட்லாம் ரொம்ப நன்னா இருந்தது பார்க்கறதுக்கு. சரி, இப்போது இன்னைக்கு அந்த ஏணிப்படிகளில் மாந்தர்கள் அந்த புக்கிலேருந்து என்ன எடுத்துட்டுருக்கேன் அப்படின்னா, சின்னாஞ்சாமியார் அப்படிங்கிற ஒரு சாமியாரை பற்றின ஒரு கதையை சிவன் சார் வந்து சொல்லியிருக்கார். என்னென்னா, அவருடைய புக்லேருந்து கோட் பண்ணுறேன். வாழ்க்கை முறைகளுக்கு பெற்றோர்கள் உண்டு, எண்ணுக்கும் எழுத்துக்கும் ஆசான் உண்டு, கலைகளை பயில்வதற்கு கலைஞர்கள் உண்டு, வேதாந்த நூலை கிரகிப்பதற்கு குரு உண்டு, தெய்வீகத்தை அடைய தெய்வம் உண்டு. ஆனால் ஆத்மீக சக்திக்கு தானே யாவார். உனக்கு ஆத்ம சக்தி அடையணும் அப்படின்னா நீ தான் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத கோட் பண்ணி சிவன் சார் வந்து இந்த சாமியாரை பற்றி, சின்னாஞ்சாமியார் அப்படிங்கிற கதையை பற்றி சொல்கிறார். என்ன அப்படின்னா, தஞ்சாவூரில் வைஷ்ணவ அந்தனராக இருந்தக்கூடிய ஒருத்தர் வந்து சின்னசுவாமி ஐயங்கார் அப்படின்னு ஒருத்தர், கவர்மெண்ட் ஆஃபீஸில் நல்ல ஒரு ஆஃபீஸர் ரேஞ்சில் இருக்கக்கூடியவர். ஒரு சாதாரண ஃபேமிலி தான் அவர், அந்த சின்னசுவாமி ஐயங்காருங்கிறவர். ஆனால் என்னென்னா எல்லார்கிட்டேயும் அன்பும் அரவணைப்புமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்தார். நல்ல நேம் அவருக்கு, ஒரு பெரிய மனிதர் அப்படிங்கிற ஒரு பேரும் அவருக்கு கிடைச்சது. நல்ல மனிதராகவும் இருந்தார், ஒரு நல்ல குணவானாகவும் இருந்தார். கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஆஃபீஸர் கிரேடில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் என்ன ஆச்சு, ஆஃபீஸ் வேலை பண்ணிகிட்டே இருந்தார். அவருடைய சித்தத்தில் வந்து எந்த உணர்ச்சி ஃப்ளாஷ் ஆச்சோ என்னமோ தெரியல, சடன்னாக அவர் வேலை பண்ணிட்டு இருந்த அந்த சேர்ல இருந்து எழுந்தார். எழுந்து கட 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 கடன்னு வாசலுக்கு போனார். இப்படி வாசலுக்கு போகிறம்போச்சே தான் வேர் பண்ணிட்டு இருந்த அந்த காலத்தில் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த கோட்டு தலப்பாலாம் வேர் பண்ணிப்பா இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸரில், அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கழட்டி தூக்கி போட்டார். கோட்டு, ஷர்ட்டு, தலப்பா எல்லாத்தையும் கூ தூக்கி போட்டு தன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்து அந்த ஆஃபீஸில் இருப்ப ஒர்க் பண்ணக்கூடியவாள்லாம் வந்து என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அவ பின்னா அவர் பின்னாடியே போகிறா எல்லாரும். இதுக்குள்ளே இந்த நியூஸ் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தானே இருக்கும், சட் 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 சட்னு மெசேஜ் பாஸ் ஆகிடும் இல்லையா. அப்போ வந்து இந்த மாதிரி இவர் ஆஃபீஸ் விட்டு வெளியில் போகிறார் அப்படின்னு உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, அம்மா, அப்பா, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாரும் வந்தால் வைத்தியர்களையும் கூட்டின்னு வந்தார். ஏன்னா ஒரு சித்த சுவாதீனம் இல்லாத மாதிரி அவர் இப்படி போயின்னு இருக்காரே, நன்னா வேலை பண்ணிட்டு இருக்கிற, நீங்களே நினச்சி பாருங்களேன், நன்னா வேலை பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு இந்த மாதிரிலாம் கைட்டிட்டு இப்படின்னு போனால் என்ன நினைக்க தோணும்? ஸோ ஏதோ ஒரு சித்த சுவாதீனம் ஆயிடுத்து இவா இவருக்குன்னு சொல்லிட்டுன்னு வைத்தியர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் இவர் என்ன பண்ணுறார், சின்னசுவாமி ஐயங்கார் அந்த வைத்தியர்களை யாரையுமே பக்கத்துலேயே விடலை, ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டார். பேசவும் இல்லை, வேண்டாம் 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 கையை உதறார். அவருக்கு ஆத்மீக சக்தி வந்துடுத்து. நம்மளுக்கு தான் அவரை பார்த்தா பைத்தியமாட்டம் இருக்குது. ஆனால் அவர் பகவான் கிட்ட க மோட்சம் இது பாத்துல போக ஆரம்பிச்சுட்டார் இல்லையா. யார் சொன்னதையும் கேட்கவே இல்லை, யாரையும் கிட்டக்க அனுமதிக்கவும் இல்லை. எல்லாரும் என்ன நினச்சோம்டா, ஐயோ பாவம் இவருக்கு சித்த சுவாதீனம் ஆயிடுத்து போல இருக்கு அப்படின்னு. ஆனால் சத் சித் ஆனந்தத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டார் அவருங்கிறத நம்மனால, சாதாரண மனிதர்களால் நம்மனால புரிஞ்சுக்க முடியலை. தனக்கு எந்த வீட்டு வாச திண்ணையில் தூங்கணும்னு தோன்றதோ அங்கே தூங்குறது, யார் என்ன கொடுக்குறாளோ அதை வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு ஒரு சாமியார் ரேஞ்சுக்கு போயிட்டார். இதை சின்ன சாமியாராக மாறிடுறார். ஒரு வருஷ காலம் இந்த மாதிரி தஞ்சாவூரையே சுற்றி சுற்றி வந்தார். நிஷ்டையில் போயிடுவார் அப்பப்போ. அப்போ இந்த மாதிரி நிஷ்டையில் போகிறம்போச்சே அவர் உட்காண்டிருக்காரா, நடக்கிறாரா, தூங்குறாரான்னு ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு ஆத்மீக சக்தியில் அவரை ஆட்கொண்டுடுத்து ஒரு பூரணத்துவம் அவர்கிட்டக்க பெருகி வழியறது. என்னன்னா பெரும்பாலும் கௌபீனதாரியாக தான் இருப்பார். அவர் சிவன் சார் சொல்கிறார், கௌபீனதாரி அப்படின்னா கோமணதாரியாக தான் இருப்பார். இந்த இடத்துல பார்த்தேன்னா நம்மளுடைய பகவத் பாதாள் சங்கரர் வந்து கௌபீன பஞ்சகம் அப்படின்னு ஒரு அஞ்சு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். மனிதன் வந்து மானத்தை மறைக்க மறைக்க மறைக்கிறதுக்காக அணிய வேண்டிய அந்த இது கோவணம் மட்டும் இருந்தால் போதும். அதாவது எதுவுமே இல்லைன்னு நம்ம மனசில் நினச்சிண்டாதான் அந்த பகவானுடைய சத்சித் ஆனந்தத்தை நம்ம அடைய முடியும்னு கௌபீன பஞ்சகம் அப்படின்னு அஞ்சு ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கார் நம்மளுடைய பகவத் பாதாள் சங்கரர். அதில் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் நான் படிக்கிறேன் பாருங்கோ. வேதாந்த வாக்கியேஷு சதா ரமந்தோ பிக்ஷா அன்ன மாத்திரேன திருஷ்டி மந்தக வீசோகமந்த கரணே சரந்தக கௌபீனவந்த கலுபாக்யவந்த அப்படிங்கிறார். அதாவது வேதாந்தத்தை அனுபவிக்கணும்னு ஆத்மீக சக்தி அடையணும்னு மனசு தோணி போயிடுத்து. அப்படி இருக்கிறம்போச்சே பிக்ஷா அன்ன மாத்திரேன யார் என்ன கொடுக்குறாளோ அது வேணும் இது வேணும் நாக்குச்சுவைக்கு அடிமையாகாம அந்த பார்வைகள் எல்லாம் நிஷ்டையுமா தன்னை ஆக்கி கொண்டவர். விஷோகமந்த சரணே இவர சரந்தக, சரந்தகனா ஏ வாக் பண்ணிகிட்டே இருப்பாள். அதாவது அவளுக்கு வந்து ஹாப்பினஸ்ஸு சேட்னஸ்ஸு இதெல்லாம் எதுவுமே அவளுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட கோமணதாரியா கௌபீன வந்தக, அப்படிப்பட்ட கோமணதாரியா இருக்கக்கூடிய ஜிலு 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 ஜிலுன்னு உடம்புக்கு குளுகுளுமையா ஆக்கிக்கக்கூடிய பாக்யவான்களேன்னு பகவத் பாதாள் சங்கரர் அந்த கௌபீன பஞ்சகம்ங்கிற ஸ்லோகத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகமாக இதை சொல்கிறார். மேலும் இந்த சுவாமியாரை சுவாமிகளை பற்றி நம்ம நாளை தொடர் கதையில் பார்க்கலாம்.